நாம் எத்தனையோ விதமான நேர்த்திக்கடனை பார்த்துருப்போம். ஆனால் பிரார்த்தனையின் உச்சகட்டமான பாடை கட்டி கோயிலுக்கு வந்து நேர்த்திக்கடனை கொடுக்கறது இந்த கோயிலில் தாங்க. ஆமாங்க, திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள valangaiman என்ற ஊரில் அமைஞ்சிருக்கிற மகா மாரியம்மன் கோயிலில் தான் இந்த மாதிரி பிரார்த்தனை நடைபெறுகிறது. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகள் இந்த அம்பாளை வேண்டிக் கொள்வார்கள். நோய் குணமானவுடன் பாடைக்காவடி எடுத்து பிரார்த்தனையை நிறைவேற்றுவர். பங்குனி மாதம் நடைபெறும் உற்சவத்தின் போது ஆயிரக்கணக்கான பாடை வழிபாடுகள் நடைபெறும். உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் பாடை மீது படுக்க கயிறால் கட்டுவார்கள். பிறகு சுமந்து வருவார்கள். கொல்லிச்சட்டியை எடுக்க வேண்டிய முறை உள்ளவர்கள் அதனை எடுத்துக்கொண்டு முன்னால் வருவார்கள். இவர்கள் ஆலயத்தை வலம் வந்ததும் பாடை பிரிக்கப்படும். பிரிந்ததும் மஞ்சள் நீரை தெளிக்க படுக்கும்போது மயக்கமுற்றவர் தெளிந்து எழுவார். வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டதும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்புவார்கள். இப்படிப்பட்ட பாடைக்காவடி வழிபாடுகளை ஏற்பதுதான் இந்த மாரியம்மனுக்கு சிறப்பாகும்.